என்ன மாடு ஒரு துரத்திட்டு வர அவ்வளோ மாடு பூட்டுற மாடு.
அதுலயே இழைச்சி போயிரும் மாடு இப்ப பாவம்.
முதலாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம்,
ஓடி அவ்வளோ ஓடி அவ்வளோ விரசு வருது, இது விரசு வருது.
இரண்டாவதாக கழனி வாசல் வி கே டி டிராவல்ஸ் மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன். போயிட்டே கார் போய்கிட்டே. முதலாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், கே ஆர் புரம் சித்தி விநாயகர். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் கழனிவாசல் V K T travels Mahima Sri. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர். நான்காவதாக மாங்குடி இளையவர் வேரன் குமார்.
ஓடி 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 அவ்வளோ ஓடி அவ்வளோ
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கார்போர்டு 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 அண்ணே பைக் ஓட்டுங்க பைக் ஓட்டுங்க கார் போட்டு.
ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கே ஆர் தேனி மாவட்டம் கூழையனூர் முத்து மாயத்தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி. நான்காவதாக மாங்குடி
ஏடா புழுதி பறக்குது.
இளையவர் வேரன் குமார். கோராவயல் காடு பழனிவேல் ராஜ் அவர்களுடைய மாள். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போய்கிட்டே இருக்கட்டும். முதலாவதாக கே ஆர் புரம் சித்தி விநாயகர் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். போ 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 ஏ கார் போ பைக் போ ஓட்டிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே. இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் V K T travel Mahima Sri அவர்களுடைய மாள். மூன்றாவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார். கார் போய்கிட்டே இருக்கட்டும்.
ஓடி அவ்வளோ ஓடி அவ்வளோ
கோராவயல் காடு பழனிவேல் ராஜ். கார் போய்கிட்டே இருக்கட்டும். கார் போட்டுமையா பைக் போக முன்னாடி மாடு ஓட்டுறாங்க. முதலாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் கழனி வாசல் V K T travels Mahima Sri அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கே ஆர் புரம் சித்தி விநாயகர் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி. நான்காவதாக மாங்குடி இளையர் பேரன் குமார் கோராவையில் காடு பழனிராஜ் கோனார்.
ஓடி ஓடி நீட்டா ஓடி
தற்பொழுது ஐந்தாவதாக காடத்துவையில் தமிழ் நாச்சியார்.
நீட்டா ஓடி.
கேட்டிலே திருப்பிடணும். ரெண்டு தானே.
உன் சேஃப்டி அட்வான்ஸாக ஓட்டிக்கணும்.
மகா மாரியம்மன் முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி.
ஓடி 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 ரைட்டாக ஓடி
நான்காவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார் கோராவயல்காடு பழனிராஜ். ஐந்தாவதாக காரத்திவயல் தமிழ் நாச்சியார். ஆறாவதாக Vadavayal R K Servai Karuvadai Cheri M R K Riyasini. ஒன்றில் இரண்டில் இரண்டாவது பத்து வண்டிகள். வளைவு வளைவு மண்ணு எனக்கு வேகத்தட கவனம். முதலாவதாக மாவட்ட உரைச்சி மகா மாரியம்மன் பழனி வாசல் V K T travels Mahima ஸ்ரீ அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட உரைச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி ஹரி. இரண்டாவதாக கே ஆர் புரம் சித்தி விநாயகர் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
மாடி வர கூட முடியாது மாதிரி வந்து
ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக்கு மணி. இவங்க ஒரு பந்தயம் முன்னாடி ஓடுறாங்க. இங்க படுத்துற பாடு. உங்க பைக்கெல்லாம் சரியில்லாத போகைய முன்னாடி.
விட்டுட்டு வாங்கப்பா.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் பூரடையனூர் முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி. நான்காவதாக மாங்குடி இளையவர் பேரன் குமார்.
ஓடி அவ்வளோ ஓடி அவ்வளோ.
ஐந்தாவதாக காரத்திவயல் தமிழ்நாச்சியார். ஆறாவதாக Vadavayal R K Servai Karuvadaicheri M R K Riyasini.
அதே இன்னைக்கு இப்போ நான் போய்க்குவோம். என்ன மாடு ஒன்றா தான் வருது.
கவனம் கவனம் கவனம்.
ஓடி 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 மொதல் மொதல் விட்டுரு. ரைட் சைடு வச்சு முதல்ல விட்டுரு.
முதலாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் பைக் வாங்க.
ஆ ஓடிக்க. என்ன வாட்டர் வந்துட்டு வராங்களே. அப்படின்னா இடம் தான் விட்டுருங்க, காமிச்சு போயிடுவோம்.
இரண்டாவதாக கே ஆர் புரம் சித்தி விநாயகர் அருணாச்சலபுரம் அடைக்கலம்.
அப்படியே போட்டு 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 போட்டு.
ஆறு பேருக்கு டிரைவர் ஆறு மணிக்கு போடுவார்.
எங்கேயாச்சும் இடம் தான் நல்லா நல்லா ஓரத்தில் வச்சுங்க.
கேட்ட கிடக்கணும், அட கேட்ட கிடக்கணும், ஓட்டுங்க ஓட்டுங்க. முதலாவதாக மாவட்ட உரைச்சி மகா மாரியம்மன் கழனிவாசல் V K T travel Mahima Sri அவர்களுடைய.
அப்படி இடம் தான் ஓரத்தில் வச்சுங்க, எல்லாத்தையும் காமிச்சு போயிடுவோம் லாஸ்ட்டில்.
இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கே ஆர் புரம் சித்தி விநாயகர்.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் நினைவாக ராஜீவ் காந்தி.
ஓடிங்க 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 போட்டு போட்டோம் மாடலாம் போட்டோம். ஆள் இருக்கு. ஓடி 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 ஓடி. நம்மளா ஏறி எங்கன்னா பொடி ஏறி எங்கன்னா பொடி.
கேட்டு தாண்டணும், கேட்டு தாண்டணும் குடி.
மாப்பிள்ள பார்த்து பார்த்து மாப்பிள்ள மாப்பிள்ள கிளையா போய் சரி. அண்ணே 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 ஓட்டிக்க மாடு தான் போய் கூட ஓகே ஓகே. அப்படி ஸ்லோவா வச்சுக்க, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
காஞ்சிட்டு போயிடும். அவ்வளோ ஸ்லோவாக மாப்பிள்ள, போட்டியாக வருது. வண்டியை போட்டாங்களா முன்னாடி? ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோலியனூர் முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முத மாடு காடத்தி வயல் தமிழ் நாச்சியார். மாடு கவனம் செய்ய பைக்கையா பைக்குல எடுங்கயா. காடத்தி வயலா மாவட்ட குறிச்சியா?
என்ன என்ன கதை?
மாவட்ட குறிச்சி கௌதமா ஐம்பலத்தை சார்ந்த சலீமா. மாப்பிள்ளை நீ திங்கக்கிழமை கடவுளுக்கு போலையா? நீ ஏன் இந்த பாடுபடுத்துற? டிராவல் மகிமா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 மாப்பிள்ள, ஓடி மாப்பிள்ள.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் சூளையனூர் முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி அவர்களுடைய மாடு.
சொல்லிட்டு மாறுமா கேட்பது.
விட்டுறவா விட்டுறவா.
ஓடி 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 ஓடி.
பைக்கு வாங்க, மாடை ஓட்ட விடுங்க, முத மாட்டா அதிசயமா போகல.
ஆ விட்டுருவோம் விட்டுருவோம் மாப்பிள்ள. ரெண்டே விட்டு ரெண்டே விட்டு.
போட்டுலையா?
சிவா சிவா செடி செடி பண்ணுடா.
நல்லா வருது வருது. ஆ
ஏய் டேய் கோபால் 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 மாறு டேய் ஓரத்தா போடா. அண்ணே ஓ
ஆ வெள்ளை கலர் வருதுண்ணே. அது இல்லாமல் அந்த கேப் கட்டில் தமிழில் வச்சாலே இங்கிலீஷ் வச்சா சூப்பராக வருது. ஆ அதுவாண்ணே, அது வெள்ளை கலர் அப்படியே வருதுண்ணே. தனியாக தனியாக வர மாட்டேங்குது. ஆ ஆ ஆ ஆ சரி ஓகே மாப்பிள்ளை. ஓரத்தில் ஓரத்தில் வச்சு ஓரத்தில் வச்சுக்கிறது போட்டு மாடு. ஆ சரி, நான் அந்த பார்த்துட்டு கூப்பிட்றேண்ணே. ஆ போட்டு விட்டு விட்டுரு. பைக் எனக்கு படம் பார்க்குறாங்க.
சிவா சிவா மாட்டு செடி பண்ணு சிவா, செடி செடி பண்ணு.
சரி எங்கே பண்ணுறதாம
அடிக்கிறதா அமலா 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 உன் ஆள் கழுவி கொண்டே மாட்டு செடி பண்ணு. செடி எங்கே பண்றது? செடி எங்க பண்றது?
பார்த்து பார்த்து இதில். ஐயோ போலியில் பறக்க ஓடுறாப்ப. ஓடி ஓடி ஓடி. அண்ணா கம்பை கொட்டுறா கம்பை. ஓடி ஓடி இந்த ஓடி. ஐயோ ஓட்டுவாமல வெயிட்டா.
போயிரு போயிரு போ போ.
அவ்வளோ ஸ்லோவாக வச்சுக்க, ஸ்லோவாக வச்சுக்கோ மாப்பிள்ள. அவ்வளோ ஸ்லோவாக வச்சுக்க, இப்போ ரிசல்ட் மாறும்.
அஜி கூத்த வாடிய ரெண்டாவது தான் போட்டியா?
ஆ ஒன்று ரெண்டு மூணு தான் போட்டி.
அதான் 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 ரெண்டாவது போட்டி. அவங்க என்ன அடிக்க போறீங்க பாருங்க.
ஆ அங்கே போட்டி அடக்க போய் பின்னாடி. அண்ணா அண்ணா எம்டி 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 பின்னாடி மாடு தந்துருச்சு.
தற்பொழுது இரண்டாவதாக காரத்தி வயல் தமிழ்நாட்டியார், மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ்காந்தி. அப்பா வெளியூர் யாரும் வர மாட்டேங்க. வெளியூர் நான்காவதாக வடவயல் ஆர் கருவடை தேடி எம் ஆர் கே ரியாசினி.
ஓடி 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 ஓடி
ஐந்தாவதாக ஏத்தநாடு ஏ ஆர் கே அம்பாள். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர் முத்துமாய. மாடு மறிக்காத சிவா, மாடு பிடிக்காத, மாடு மறிக்க கூடாது, வண்டியில இருக்க.
அண்ணே போனே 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 போனே
ஓடி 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 ஏ ஓடி ஓடி ஏ பைக் ஓட்டு.
கார் போட்டு கார் போட்டு. எப்பா சின்ன ரோடு யாரும் மாடு மறிச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். கார் போட்டு.
அண்ணே போடு போனே முன்னாடி போடு போடு.
முத மாடு தனியா போயிருச்சு போட்டு. மாவட்ட குறிச்சி மகா Mariamman Kalanivasal V K T travel. Car போட்டு பைக் வா பைக் வா மாடு ஓட்டுறா பைக் வா.
சரி விட்டுருவாங்களே போட்டோம்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூழையனூர்.
கமலேஷ் இடத்த மாட்டா கவனமா இருக்கு, இடத்த மாட்டா ஓடி.
ஓடி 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 ஓட்ட மாடு விட போய். ஓடி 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 தானே ஓடி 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 ஓடிகளே நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடி ஓடி.
அதெல்லாம் வராது. ஐயா இப்போ ஏறனா தேடி போறாங்க.
இல்லை கத்துவாப்புல அதான். ஓடி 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 ஓடி
மூன்றாவதாக காரத்தி வயல் தமிழ்நாச்சியார். நான்காவதாக ஏத்தநாடு ஏ ஆர் கே அம்பாள். ஐந்தாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை கருவடை சேரி எம் ஆர் கே ரியாசினி. Car bike.
slow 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 slow
ஆறாவதாக மாங்குடி இளையோர் பேரன் குமார்.
slow ஆச்சு. இருப்படி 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 மாப்பிள்ள. கூத்தா போடு. ஓடி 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 ஓடி
பைக் வாங்க முன்னாடி. முதமாடு Kalanivasal V K T travel. மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் மாடு தனியா போய். மூன்றாவதாக காரத்தி வயல், நான்காவதாக ஏத்தநாடு, ஐந்தாவதாக வடவயல் கருவடை சேரி, ஆறாவதாக மாங்குடி இளையோர் பேரன் குமார்.
ஓடி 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 ஓடி
இந்த வளர்த்துக்கு தான் அடிக்கும் மாடு.
முதமாடு மாவட்ட குறிச்சி மகா
ஓடி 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 நீ ஓடி நீ ஓடி
மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை கருவடை சேரி எம் ஆர் கே ரியாசினி.
நீ ஓடி ஓடி
நான்காவதாக காலத்தூர் தமிழ்நாட்டில் வெளியால் வராத மாட்டல
ஓடி ஓடி மாப்பு ஓடி ஓடி. ஏய் வா வந்துரு. ஏய்
அந்த கயிறு கட்டிட்டு வர அவனை புரிய அவனை காரி மாட்டில் வரவன அவனை விட்டாரு சொல்லி அவனை மரியாதை.
மாடு மாடு போய் அந்த மாடு போய்க்க, அந்த மாடு போய்க்க, அந்த மாடு போய்க்க, போய் போய் ஓடி ஓடிக்க.
வாடா போ.
அந்த மாடு ஓடிக்க, அந்த மாடு ஓடிக்க, ஓடி ஓடி மேலே போய் மேலே போய்.
நான்காவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார்.
அப்படி மேலே போய்
ஐந்தாவதாக மாங்குடி இளையோர் பேரன் குமார்.
இடம் இருக்கா?
முதமாடு கழனிவாசல்
ஓடி ஓடி மேலே போய் மேலே போய் மேலே போய்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சூளையனூர் முத்துமாய தேவர் நினைவாக ராஜீவ் காந்தி.
பைக்கை போட்டு மரத்தை எப்படி மாடு வரும்?
மூன்றாவதாக காட தற்பொழுது மூன்றாவதாக Karuvidaicheri M R K Riyasini Vadavayal R K Servai.
பின்னாடி தான் போட்டேன் போட்டியா நீ?
இல்லடியா?
ஏ வெளியால வராத.
விட்டுரு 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 விட்டுரு.
கார் போட்டு கார் போட்டு கார்
இடம் ஓடுது வெளியே இருப்போம்.
விட்டுரு விட்டு ஒரு ரைட் சைடு வச்சுக்க.
போட்டு கார் போட்டு கார் போட்டு
ஆ அப்படியே வச்சுக்க, அப்படியே
பின்னாடி போய் வண்டி.
கார் போட்டு.
வச்சுக்க. போட்டு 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 படிக்க.
ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர் வர்றிய வெளியாளு?
ஆ ஓடிக்க.
முதலாவதாக கழனி வாசல், இரண்டாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக காடத்திவயல்,
அப்படி ரைட் சைடு நல்லா எலியிட்டு வச்சுக்க.
நான்காவதாக காடத்திவயல் தமிழ்நாச்சியார், ஐந்தாவதாக மாங்குடி இளையோர் பேரன் குமார். கார் போட்டு இரண்டாவதாக தேனி மாவட்டம் சூளையனூர். கார்போ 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 கார்போ. வீடியோ கவனமியா எல்லா ஓட்டுல வீடியோ கவனம்.
ஐயோ.
மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக காடத்திவயல்.
ஓடி ஓடி ஓடி.
சரி பாத்துக்காதீங்க.